குறைகளை எப்படி களைவது? ஒரு நாட்டின் மன்னன் வேட்டைக்கு போனான். அப்பொழுது ஒரு மானை குறிவைத்து அம்பு எய்த மான் துள்ளி குதித்து போக அதன் கொம்பு கண்ணில் பட்டு அவன் ஒரு கண் பழுதாகிவிட்டது. பின்னாளில் அவன் ஓவியர்களை கூப்பிட்டு தன்னை வரைய சொல்ல அனைவரும் அவனை ஒரு கண் குருட்டுடன் வரைந்தார்கள். மன்னனோ தன் மனம் ஊனமில்லாமல் இருக்க விரும்பினான். ஆனால் எவரும் அப்படி வரைய முன்வரவில்லை. அப்படி இருக்க நாட்டில் ஒரு ஓவியன் முன்வந்தான். மன்னனிடம், மன்னா, நான் தங்களை ஊனமில்லாமல், அதாவது பழுது இல்லாமல் வரைகிறேன். ஆனால் எனக்கு சில தகவல்கள் வேண்டும் என்றான். மன்னா, தாங்கள் எப்படி தங்கள் கண்ணை இழந்தீர்கள்? மன்னன் மான்வேட்டை கதையைச் சொல்ல, ஓவியன், சரி, நீங்கள் அம்பை எப்படி செலுத்துவீர்கள் என்று கேட்க, மன்னனும் ஒரு கண்ணை மூடி மறுகண்ணால் குறிப்பார்த்து அம்பு எய்வேன் என்று சொன்னான். சரி, எந்த கண் உங்களுக்கு பழுதானது என்று கேட்டான் ஓவியன். நான் கண்மூடி இருக்கும் கண்தான் என்று சொல்ல, ஓவியன், சரி, தாங்கள் அதே மாதிரி கண்ணை மூடி குறிப்பார்த்து நில்லுங்கள் என்று சொன்னான். ஓவியன் அட்டகாசமாக மன்னனின் படத்தை வரைந்து முடித்தான். இப்பொழுது ஓவியத்தில் பழுது இல்லை. ஏனென்றால் பழுதாகியிருக்கும் கண்தான் மூடியிருக்கே. கருத்து: குறை அனைவரிடத்திலும் இருக்கும். அதை பற்றி கவலைப்படாமல் அதை எப்படி வெற்றி கொள்ள வேண்டும் என்று யோசனை செய்ய வேண்டும்.